இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான vlog தான். ரொம்ப நாள் ஆச்சு மெரினாக்கு வந்து. இப்போது மெரினா பீச்சில் இப்போ எப்படி கரண்ட்டில் எப்படி இருக்குன்றதான் பார்க்க போகிறோம். மெரினா பீச்சில் உங்களுக்கு நிறைய ஷாப்ஸ் இருக்குது. இறங்கும் போது காது குத்துறதுக்கு பெண்களுக்கு உண்டான ரிப்பனு, டீ கடை, சின்ன சின்ன ஷாப்ஸ்லாம் நிறையவே இருக்குது. அதையும் தாண்டி உள்ளே வரும்போது இங்கே அண்ணா எம்ஜிஆர் சிறுகடை வியாபாரிகள் சங்கம் இருக்குது. முழுக்க முழுக்க கடைகள் தான். ஆனால் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ளூ ஃப்ளாக் பீச்சை பற்றி தாங்க.
எனக்கு டேட்டு தான்.
இங்கேயே உங்களுக்கு சென்னை குடிநீர் வாரியம் சார்பாக பாதுகாப்பான குடிநீரும் அவைலபிளாக இருக்குது. இங்கே வரும்போது யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த Blue Flag பீச் முன்னாடியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாய்மார்கள் பாலூட்டும் அறையும் இருக்குது. அதே நேரத்தில் ஃபர்ஸ்ட் எய்டுக்குன்னு தனியாக ஒரு செக்ஷனும் இருக்குது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்கறது ஹேண்டிகேப்டுக்கு உண்டான Wheel Chair. இந்த வீல் சேரில் நீங்கள் இந்த ஷீட் மூலமாகவே பீச் வரைக்குமே போகலாங்க. Wheel Chair மட்டும் இல்லை, இங்கே C C T V camera செக்ஷனும் இருக்குது. அதே நேரத்தில் ஏடிவி பைக் இந்த ப்ளூ ஃப்ளாக் பீச்சை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கும். டென்மார்க் நாட்டோட ஒரு முக்கியமான அங்கீகாரம் தான் இந்த ப்ளூ ஃப்ளாக் பீச்சில். என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா இங்கே நாலஞ்சு கிட்டத்தட்ட எட்டு தென்னை மரம் முன்னாடி இருக்குது. இந்த தென்னை மரங்கள் மட்டும் இல்லாமல் புதுசாக இந்த பனைமரங்கள்லாம், ஆக்சுவலாக இது பனைமரமாக என்னன்றது எனக்கு கரெக்டாக தெரியல. ஆனால் வந்து ஸ்டைலிஷ் வைஸ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த மேட் ஸ்டோன் ஹேண்ட்ஸ் பீச்சுக்கு யூத்தும் வருவாங்க, குழந்தைங்களும் வருவாங்க, வயசானவங்களும் வருவாங்க. அவங்களுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயந்தான் இந்த மேட். இந்த மேட் உங்களுக்கு ஸ்ட்ரைட்டாக பார்க்குக்கு போகிறதுக்கும் யூஸ் ஆகும், பீச் கரைக்கு போகிறதுக்கும் யூஸ் ஆகும். மாற்றுத்திறனாளிகளுக்கெல்லாம் வீல் சேர்லேருந்து அப்படியே ஏறி பெடல் பண்ணிவிட்டு சுற்றி சுற்றி வரலாம், ராட்டினம் விளையாடலாம். சூப்பராக இருக்குங்க இது. ஒரு ரைடாக இருந்தாலும் சும்மா தரமாக இருக்குது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விளையாடுற மாதிரி ஒரு சூப்பரான ரைடு இருக்குது. இது ப்ளூ ஃப்ளாக் பீச்லேருந்து நல்லா தள்ளியே தான் இருக்குது. அதாவது கடைகளுக்கு முன்னாடியே இருக்குது. குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தால் நீங்களும் செமையாகவே என்ஜாய் பண்ணலாம். சின்ன சின்ன பசங்களாம் வந்தால் செமையாக என்ஜாய் பண்ணுறதுக்கு ஊஞ்சலும் இருக்குது. அதே நேரத்தில் லவ்வர்ஸாக வந்தால் என்ஜாய் பண்ணுறதுக்கு சின்ன ஊஞ்சலும் இருக்குது. இங்கே மொத்தம் சில்ட்ரன்ஸ் பார்க்குக்கு பிளேசஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு சில்ட்ரன் பார்க்கு பிளேஸ் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு கேமும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இங்கே ப்ளூ ஃப்ளாக் பீச்சில் செல்ஃபி பாயிண்ட்டும் அவைலபிளாக இருக்குது. மரப்பாலம் இப்போ அங்கே இருக்கான்றது எனக்கு கரெக்டாக தெரியலிங்க. ஆனால் இங்கே மேட்டில் ஆக்சுவலி Wheel Chair எல்லாமே ஓட்டிகிட்டு வரலாம். ரொம்பவே க்ரிப்பாக தான் இருக்குது, ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நான் உட்காருவதற்கு குடில் கிடைத்து விட்டது. செம்மையாக இருக்குங்க. நம்மளை பார்வையிடுறதுக்குன்னே ஒரு உயர்ந்த குடில். மொத்தத்தில் இந்த ப்ளூ ஃப்ளாக் பீச்சில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு குடில் இருக்குது, ரெண்டு Selfie point இருக்குது. ஈவினிங்கில் செல்ஃபி பாயிண்ட்டுக்கு சங்கு உட்கார்ற சேரு இதெல்லாமே இருக்குது. குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய ஃபன் கேம்ஸுக்கு சில்ட்ரன்ஸ் பார்க்கும் இங்கேயே இருக்குது. வந்தீங்கன்னா ஒரு two hours two and half hours செம்மையாக என்ஜாய் பண்ணலாங்க.